அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாவது இருபதாவது இறை வார்த்தை. நான் விரும்பும் நன்மையை செய்வது இல்லை, விரும்பாத தீமையையே செய்கிறேன். நான் விரும்பாததை செய்கிறேன் என்றால் அதை நானாக செய்யவில்லை, என்னில் குடிக்கொண்டிருக்கும் பாவமே செய்கிறது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். தீமையை நானாக செய்யவில்லை, என்னில் குடிக்கொண்டிருக்கும் தீமை அந்த தீமையை செய்ய வைக்கிறது என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். ஊன் இயல்பின் மனநிலையில் வாழ்கிற மனிதர்களால் தாங்கள் விரும்பும் நன்மையை செய்ய முடியாது. மாறாக அவர்கள் விரும்பாத தீமையை தான் அவர்களால் செய்து வாழ முடியும். இதற்கு காரணம் அவர்கள் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் பாவமே, அவர்கள் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் தீமையே என்று புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இறை வார்த்தைகளில் சொல்லி இருக்கிற அத்துணை ஊன் இயல்பின் செயல்களுமே பிறர் அன்புக்கு விரோதமான செயல்கள் என்பது நமக்கு தெளிவாக தெரியும். இவ்வாறு ஊன் இயல்பின் மனநிலையில் வாழ்கிற மனிதர்கள் பிறர் அன்புக்கு விரோதமாக பாவம் செய்து வாழ்வதால் இவர்கள் அத்துணை பேருமே அலகையின் பிள்ளைகள், சாத்தானின் பிள்ளைகள் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இவ்வாறு ஊனியல்பின் மனநிலையில் வாழ்கிற மனிதர்கள் சாத்தானின் பிள்ளைகளாக வாழ்வதால், இவர்கள் சாத்தானின் அடிமைகளாக வாழ்வதால் இவர்களாக விரும்பி எதையும் செய்ய முடிவதில்லை. மாறாக இவர்கள் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் சாத்தானின் தூண்டுதலால் இவர்கள் தீமை செய்து வாழ்கிறார்கள் என்று புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, ஊனியல்பின் மனநிலையில் வாழ்கிற அத்துணை மனிதர்களும் சாத்தானின் பிள்ளைகளாக, சாத்தானின் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருப்பதால் அவர்கள் விரும்புவதை அவர்களால் செய்ய முடியாது. மாறாக சாத்தான் எதை செய்யும்படி சொல்கிறானோ அந்த தீமையை தான் அவர்கள் செய்து வாழ முடியும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதி தீர்ப்பு பிறர் அன்பின் அடிப்படையில் தான் அமைந்திருக்கும் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் நாம் தெளிவாக பார்க்கிறோம். இவ்வாறு ஊன் இயல்பின் மனநிலையில் வாழ்கிற மனிதர்கள் பிறர் அன்புக்கு விரோதமாக பாவ செயல்களை செய்து வாழ்வதால் ஒரு காலும் இவர்கள் நிலை வாழ்வை அடைய முடியாது. மாறாக இவர்கள் அத்தனை பேருமே இரண்டாம் சாவாகிய நரகத்திற்கு நெருப்பு ஏரிக்கு செல்ல வேண்டிதான் இருக்கும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு பெற கடவுளால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் ஊன் இயல்பின் மனநிலையில் பிறர் அன்புக்கு விரோதமாக பாவம் செய்து நாம் ஒரு நாளும் நரகத்திற்கு செல்லக்கூடாது. மாறாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு பெற கடவுளால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் வரப்போகிற நாட்களில் ஆவிக்குரிய இயல்பில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து நாம் அனைவரும் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும். விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் ஆட்சியிலும் நாம் பங்கு பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகம் தோன்றும் முன்பே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் வரப்போகிற நாட்களில் பரிசுத்த ஆவியில் புது பிறப்படைந்து ஆவிக்குரிய இயல்பில் ஆவிக்குரிய தன்மையில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக இந்த உலகில் கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இன்றைய நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் பரிசுத்த ஆவியில் புது பிறப்படைந்து ஆவிக்குரிய இயல்பில் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு நாங்கள் இணைந்து வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மனிதர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, உடல் நலத்தோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.